என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரல் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருக்குறள் கருத்துக்கள், திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். அதாவது தற்போது அவர் எழுதிய ஈகை அதிகாரத்தில் 4ஆம் குறள், எண்ணிக்கைப்படி இது 224ஆம் குறள். குறள் என்னவென்றால், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இதன் பொருள் என்னவென்றால், பொருள் வேண்டும் எனும் ஆசைப்பரின் மகிழ்ந்த முகத்தை காணும் வரைக்கும் இருந்து கேட்கப்படுவதும் துன்பமானது. அதாவது ஒருத்தருக்கு உதவி செய்வதற்கு அளவில்லை, அவர்களது மனநிலை பொறுத்து நாம் செய்ய வேண்டும். அந்த இருந்து கேட்பவர் மனநிலை துன்பப்படுவதால் நாமும் துன்பப்படும் சூழ்நிலை உள்ளது. இது இரண்டும் போகவே ஆசிப்பவருக்கு மகிழ்ந்த முகம் வரும் வரை நாம் உதவி செய்ய வேண்டும் என்பது இது நுட்பமான ஒரு பொருளாக கொடுத்துள்ளார். கதையை பார்ப்போம். நல்ல பொழப்பு, நல்லா பெத்து போட்டாங்க, நல்லா சொத்து வச்சுட்டு போயிருக்காங்க இவங்க அம்மா அப்பா. சரி பொழப்பு, ரயில்வே புறம்போக்கு, போன்னு தூக்கி எறிஞ்சா ஓடணும். இந்த லட்சணத்துல இதே சேரில் இருக்கிற தம்பி பழனி குடும்பத்துக்கு உதவணுமோ, பெரிய கொடை வள்ளல் என்று வள்ளி கணவன் கந்தனை பற்றி 12ஆம் வகுப்பு படிக்கும் தன் மகன் குமரனிடம் முறையிட்டால், பேசாமல் தரையில் அமர்ந்து அரசு தந்த குடிசைக்கு ஒரு விளக்கு என்ற வெளிச்சத்தில் படித்தான் குமரன். பழனியும் கந்தனும் பக்கத்தில் இருந்த மரமில் தொழிலாளிகள். மரமில்லில் வேலை செய்த போது பழனி கையில் அடிபட வேலைக்கு போகாமல் வீட்டு குடிசையில் உள்ளான். மனைவி ராசாத்தி கூலி வேலை செய்து சமாளித்தாலும் ரெண்டு பெண் குழந்தைகள் படிப்பு செலவு வேறு இருந்தது. முன்பு கந்தன் காய்ச்சலில் படுத்தபோது பழனி குடும்பம் எந்த ஒத்தாசையும் செய்யவில்லை. கந்தன் அதை நினைப்பதும் இல்லை. ஆனால் கந்தன் மனைவி நினைப்பாள். மரமில் முதலாளி அருணாசலத்திற்கு கந்தன் அவன் திறமை மேல் அதிக ஈடுபாடு. மரம் அறுக்கும் போது சிறு பீஸ் கூட வீண் செய்யாமல் திறமையாக கந்தன் செய்வான். அருணாசலமும் அவ்வப்போது கந்தனுக்கு உதவுவார், சந்தர்ப்பம் பார்த்து உதவுவார். பழனி படுத்ததால் கந்தன் ஓவர் டைம் வேலை செய்து பழனிக்கு உதவினான். ராசாத்தி கந்தனின் உதவியை மதிப்பதில்லை. தம்பியை படிக்க வச்சிருக்கலாம், தொழில் திறமை கற்றுத் தந்திருக்கலாம், இதெல்லாம் செய்யாமல் இப்ப செய்யறதுக்கு பேரு உதவியா, கடமைதானே என்பாள் தம்பி மனைவி ராஜாத்தி. பொட்டைகள் பெற்றிருக்கேனே என்று கணவனையும் அவள் சாடுவாள். தான் எதுவும் செய்யாத போதும் அண்ணன் உதவிகளை அக்கறையுடன் செய்வதை நினைத்து தன் முந்தைய நடத்தை தன் மனைவி நடத்தி எண்ணி அவன் வருந்துவான். தம்பியின் வருந்திய முகம் கண்டு அண்ணனும் கலங்கினான். பழனி உடல் தேறி வேலைக்கு வந்தான். ஆனால் சோதனை வந்தது. மத்திய அரசு ரயில்வே புறம்போக்கை மக்கள் உபயோகத்திற்கு வருவாய் வருவதற்கு மால், பார்க், ஆபீஸ் என கட்ட முனைந்ததில் இவர்கள் தங்கள் குடிசைகளை காலி செய்ய வேண்டிய சூழல் வந்தது. அரசே அனைவருக்கும் 30 கிலோமீட்டர் தூரத்தில் மனைகளை ஏற்பாடு செய்தது. ஆனால் அவற்றை விற்கக்கூடாது என்று கண்டிஷன் போட்டு மனைகள் தந்தது. சேரிவாழ் மக்கள் பதறி போனார்கள். கந்தன் நிலைமையை பார்த்து முதலாளி மில்லின் ஒரு பகுதியில் கொட்டகை போட்டு தந்தார். ஆனால் பழனியின் நிலை 30 கிலோமீட்டர் தினம் வந்து போக முடியாது. வேறு வேலை உடனே கிடைக்குமா என தெரியாது. பள்ளி படிப்பு கேள்விக்குறி குழந்தைகளுக்கு. அரசு அந்த மனைகளில் வீடுகள் கட்ட வங்கி லோன் கடன் ஏற்பாடு செய்துள்ளது என்றும் அறிந்தார்கள். கந்தன் பழனியின் நிலைமையை பார்த்து ராசாத்தியும் இரு பெண் குழந்தைகளும் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தன் நண்பன் வீட்டில் குறைந்த வாடகைக்கு தங்க வைத்தார். பழனியை மில்லில் தன்னுடன் தங்க வைத்துக் கொண்டான். ஒதுக்கப்பட்ட 2 மனைகளில் வங்கி லோன் பணத்தால் எளிய வீடுகள் கட்ட ஏற்பாடு செய்து வள்ளியை மேற்பார்வை பார்க்க செய்தார். குமரனும் பள்ளி படிப்பை மெரிட்டில் முடித்து பொறியியல் கல்லூரி சேர்ந்தான். பெண் குழந்தைகள் 11ஆம் வகுப்பு தொடர்ந்தனர். கந்தன் பழனிக்கு முயன்று தொழில்நுட்பங்களை கற்றுத்தர முதலாளி பெரிதும் மகிழ்ந்து தொழிலை விரிவுபடுத்தினார். வருவாய் உயர பழனியை அருகில் உள்ள வாடகை வீட்டில் குடியேற செய்தான். புதிய மனைகள் கட்டிடங்களாகின. தெரிந்தவருக்கு வாடகைக்கு விட்டு அப்பணத்தை லோன் கட்ட உபயோகப்படுத்தினார். 4-5 வருடங்களில் குமரன் படிப்பு முடித்து உத்தியோகத்தில் சேர பொருளாதார நிலை உயர்ந்தது. கந்தனும் வாடகை வீட்டில் குடியேறினான். பழனியின் பெண்களும் கல்லூரியில் சேர அவர்களது படிப்பிற்கும் கந்தன் உதவினான். அவர்களும் படிப்பு முடித்தனர். ஏழ்மை நிலைமை மாறி நல்ல வாழ்வு அமைந்தது அவர்களது உத்தியோகத்தால். இப்போதெல்லாம் ராசாத்தி கந்தனை தவறாக பேசுவதில்லை. பழனியும் மனமகிழ கந்தன் குடும்பமும் மகிழ்ந்தது. ராசாத்தி தன் பணக்கார உறவு பண்ணி குமரனுக்கு மனம் முடிக்க ஏற்பாடு செய்ய யாவரும் மகிழ்ந்தனர். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் நாம் பல உதவிகள் செய்யும் சூழ்நிலைகளை பார்க்கிறோம். ஏழை ஏழைக்கு, பணக்காரன் ஏழைக்கு, பாசத்தில் அண்ணன் தம்பிக்கு என்று, நண்பன் நண்பனுக்கு என்று பலவிதமாக நாம் பார்க்கிறோம். ஆனால் இதில் நாம் பார்க்க வேண்டியது ஒன்றே ஒன்று என்றால் மனம், மன சூழ்நிலை. அதை செய்பவர் சூழ்நிலை, அதை ஏற்றுக்கொள்பவர் சூழ்நிலை. பொதுவாக பார்த்தால் ஏற்றுக்கொள்பவர் தன்னுடைய திருப்தியை வெளிப்படுத்த வேண்டும், செய்பவர் தன்னால் முடிந்ததை செய்ய வேண்டும். இந்த இரண்டும் சரிசமமாக இருந்தால் அந்த செயலுக்கு அர்த்தங்கள் உண்டு. ஆனால் ஒரு சில சமயம் ஏற்பவர் அதை மதிக்காவிட்டாலோ தருபவர் சலிப்புடன் செய்தாலும் பல பிரச்சனைகள் வரும். இவை இரண்டுமே ஒரே ஒரு குறிக்கோளுடன், அதாவது முன்னேற்றம் என்ற குறிக்கோளுடன் நடந்தால் இருவருக்கும் இது நன்மை பயக்கும். இதனை திருவள்ளுவர், அதாவது செய்யும் கொடை மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அதே சமயத்தில் அதை பெறுபவர் அதில் முன்னேற வேண்டும், அவர்கள் மகனும் மகிழ்வ வேண்டும், அந்த மன மகிழ்வு கொடுத்தவருக்கு முன் இருக்க வேண்டும், இதுவரைக்கும் இவரும் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு நுணுக்கமான கருத்தை கூறுகிறார். இக்கால மனித வாழ்வில் இவை நடக்குமா என்பதில் கேள்விக்குறிகள் உள்ளது. ஆனால் இது, அதாவது விலங்குகள் கூட ஒற்றுமையாக இருக்கின்றன. ஆறறிவுபடுத்த நாம் ஏன் உறவுகளுக்குள்ளாவது நண்பர்களுக்குள்ளாவது ஒரு சூழ்நிலைகளுக்காவது ஒற்றுமையாக இருந்து ஏன் வாழ்க்கையை நாம் அனைவரும் மகிழ்ந்து கொண்டாடக்கூடாது என்பதன் உட்பொருள்தான் இது. இந்த மகிழ்வு உலகில் அமைதி நிலவச் செய்யும், யாருக்கும் நன்மை பயக்கும் என்பதும் அதன் உள்கருத்து. இதனை நாம் சிந்திப்போம். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொருக்குடன் அதன் கருத்துடன் கதையுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்தும் படங்களும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மனங்கோர் முருகன் அருளால் மீண்டும் மேலும் தமிழ் வளர வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும். வணக்கம்.